அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள் சொல்ல முடியும். இது பொதுவான பலன். கிட்டத்தட்ட 50 to 60% match ஆனாவே பெரிய விஷயம். அது தெய்வ அனுகிரகம். அப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். அதே மாதிரி டைரெக்டாகவும் நீங்கள் வரலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜாதக கணிதம்ங்கிறது ஒரு செப்பரேட் சமாச்சாரம். அதில் என்னென்னா, எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே 80% ஆஃப் the ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற டைமில் பிழை இருக்குது. அந்த பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் சரியான பலன்கள். வார பலன்கள் February 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வார பலன்கள் ரொம்ப முக்கியமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து ராகு சந்திரனும் இந்த வாரத்தில் ஆரம்பத்திலேயே இணைகிறது. ஸோ கிட்டத்தட்ட 2.5 நாளுக்கு வந்து அந்த சந்திரன் அந்த இடத்துல இருக்கிறதுங்கிறது ஒரு விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் சனியின் குரூர பார்வையில் போய் மாட்டின்றிருக்கார் மேஷத்தில் சந்திரன். அவர் ஒரு 2.5 நாள். ஸோ 5, 6 இந்த 2 நாட்களும் கொஞ்சம் எல்லாருக்குமே கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். ஒரு ஒரு விதமான கவனம்னு சொல்லலாம். 7, 8, 9 அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு சந்திரனும் சேருவது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபயர் எலிமெண்ட்டுன்னு சொல்லலாம். சந்திரங்கிறது நீர் எலிமெண்ட். அது ரெண்டும் சேர்றது பொதுவாக நல்லது கிடையாது பேசிக்கலாக. அதுவும் மிதுனத்தில் வக்கரம் அடையும் பொழுது புதன் வீட்டில் வக்கரம் அடைஞ்ச செவ்வாய் வந்து கடுமையான பிரச்சனைகளை தான் கொடுப்பார். நல்ல விஷயங்கள் எப்போ வரைக்கும் நடக்குன்னா முதல் 2-3 நாட்கள் மட்டும்தான் ஆக்சுவலாக நல்லது. அதுக்கப்புறம் 2 நாள் சரியில்லை, அதுக்கப்புறம் 2 நாள் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் 2 நாள் சரியில்லை. ஸோ கிட்டத்தட்ட மாறி மாறி தான் எல்லாருக்கும் பலன்கள் மாறின்னு இருக்கு. அதில் ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலன்கள் எந்தெந்த ராசி அல்லது எந்தெந்த லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல பணம் வரவு வரக்கூடிய ராசிகள் இந்த வாரம் எவை அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக கும்பம், ஓஹோன்னு இருக்குது, செம பணம் வரும். ரெண்டாவது துலாம், மூன்றாவது மிதுனம். யாருக்கெல்லாம் மிகுந்த லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய, எல்லாமே இலகுவாக நடக்கக்கூடிய பிராப்தம் எந்தெந்த ராசிகளுக்கு இந்த வாரம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னமாக ரிஷபம், ரெண்டாவது கன்னி, மூன்றாவது மகரம். யாருக்கெல்லாம் சுப விரயங்கள், ஃபிக்ஸட் டெபாசிட், பேங்க்லேருந்து பணம் எடுத்து நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னமாக மேஷம், சிம்ஹம், தனுசு. யாருக்கெல்லாம் நல்ல செலவுகள் நடந்தாலும் ஹெல்த்தில் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் பார்க்கும் பொழுது முதல் ராசி லக்னமாக மீனம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது கடகம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரத்தில் முதல் 2-3 நாட்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் போய் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அதனால் வந்து பணம் வந்து வேற எங்கேருந்தோ வரப்போகிறதுன்னு அர்த்தம் பேசிக்கலாக. அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல தகவல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு கண்டிப்பாக இந்த வேலை மாறக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் ரொம்ப சாதகமாக இருந்துட்டுருக்கு. உங்கள் ராசி லக்னத்துக்கு சந்திரன் வந்து உட்காரும் பொழுது சனி பார்வையில் மாட்டிப்பார். ஸோ பேசிக்கலாக ஹெல்த்து, அதே மாதிரி கொஞ்சம் பதட்டத்தன்மை, சின்னதாக மன வருத்தங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டுருக்கோம். அதாவது எப்படின்னா, கை கால் கட்டி போட்டு நீ பேசு, நீ அங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிலைமைகள்ல ஒரு 2 நாள் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு 2 நாள் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் 2 நாள் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 2 நாள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். லாஸ்ட்டு 2 நாள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னா, 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு சந்திரனோட இணைகிறது, அது நல்ல ஒரு இணைவு கிடையாது. ஸோ கைகள், இளைய சகோதரன் சகோதரிகள், வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ராசி அதிபதி போய் 3ஆம் இடத்துல பகையுடைய வீட்டில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு சந்திரன் கூட சேர்ந்துருக்கிறதுங்கிறது பேசிக்கலாக நல்லது கிடையாது. ஸோ மெயினாக கழுத்து பகுதிகள், கை பகுதிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் டிவைசஸ்க்குள்ளே தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் பார்த்துக்கணும். ஸோ பேசிக்கலாக இந்த வாரத்தில் 4 நாட்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட லைஃப்பை மாற்றக்கூடிய தருணம்ங்கிறது இந்த வாரத்தில், அதாவது தேர்ட் 2 நாள் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு 2 நாள் கிடையாது, செகண்ட் 2 நாள் கிடையாது, தேர்ட் 2 நாள் இருக்குல்ல, அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கறது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 75, பொருளாதார ஏற்றம் 80. என்ன பண்ணலாம்? முருகனை மனசார வணங்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்களிலேயே என்னென்னலாம் ஓடுமோ எல்லாம் கிடைக்கும். ஏன்னா ராசி அதிபதி லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று உட்காந்துருக்கிறது 100% துட்டுன்னா துட்டு, நண்பர்கள் மூலியமாக துட்டு, மூத்தவங்க மூலியமாக துட்டு, ப்ரமோஷன் மூலியமாக துட்டு, பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், அபாரமான லாபம், அஷ்ட ஐஸ்வர்யம் கைக்கு வர்றது எல்லாமே நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் 2 நாள் சந்திரன் சனி பார்வையில் மாட்டின்னு இருக்கனால கால் பாதங்களில் கவனமாக இருக்கணும். உடம்பு ஹீட் ஆகிறது, கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் உங்களுடைய ராசி லக்னத்தில் வந்து திரிகோணத்தில் கேது குரு வக்கர நிலையிலிருந்து மாறி குரு நார்மலாக இருக்கார் இப்போ. அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாக நடக்கணும். அதனால் சுப விரயங்கள் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 நாள் மட்டும் பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பல்லு மாத்திரைக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ பெருசாக வந்து நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ரிஷபத்துக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் ஆக்சுவலாகவே நல்லாவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆக்சுவலாக சொன்னால் மிதுனத்துக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா முதல் 2 நாட்கள் வேலையில் இமாலய சாதனை. யாரெல்லாம் வேலையில் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகணுன்னு இருக்கீங்களோ, பிஆர் வாங்கணும்னு இருக்கீங்களோ, இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ, இல்லை வண்டி வாங்கணும் வாகனம் அப்படின்னு வாங்கணும்னு இருந்தாலும் சரி, பெண்கள் சார்ந்திருக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பெண்கள் வேலைகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் இருக்கிறது. அதுக்கப்புறம் 2 நாளுமே உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட் தான். வரக்கூடிய லாபங்களில் ஒரு 20% குறையலாமே தவிர 80% கண்டிப்பாக உங்களுக்கு வரும். என்னதான் சனி பார்வை இருந்தாலும் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக கண்டிப்பாக ஆதாயங்கள் உண்டு. லாஸ்ட் 2 நாளுக்கு முன்னாடி 2 நாள் நான் என்ன சொல்ல வரேன்னா, 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 2 நாட்கள் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த டைம் பீரியட்டை வந்து கொஞ்சம் விரயங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், உடம்பு சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் செய்கிற விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும், இல்லைன்னா தட்டி தட்டி போகும். கையில் வர்றதை கூட தட்டி போதேன்னு உட்காந்து ஃபீல் பண்ணுவோம். அதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்னம் அல்லது ராசியில் வந்து சந்திரன் உட்கார போகிறார். செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு புதன் வீட்டில் ஆடி உட்காந்துருக்கார். ஸோ கைகள் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி சூட்டு காயங்கள், தலை சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள், சடனாக வந்து உடம்புல ஹீட் ஏறிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து லாஸ்ட் 2 நாள் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மிதுனத்துக்கு பேசிக்கலாக ஃபஸ்ட்டு 5 நாளுமே நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு 5 நாளும் நல்லாயிருக்கு. ஸோ மிகப்பெரிய வெற்றியையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன், அவர் எங்கே இருக்கக்கூடிய அதிபதினு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி போய் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். கண்டிப்பாக சொத்து சேரும், கண்டிப்பாக வாகன பிராப்தம் ஏற்படும். சுக்கிரன் ராகுனா பெரிய வண்டி வாங்குறது, பெரிய வீடு வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் நமக்கு ஏற்றவாறு நமக்கு மாற்றி கொடுப்பது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கிறது, டிக்கெட் வர்றது, பாஸ்போர்ட் போடுறது, இந்த மாதிரி மாறி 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 உங்களுக்கு தான் லாபம்னா லாபம் தட்டி எறியுது.
அதுக்கப்புறம் 10ஆம் இடத்திற்குரிய தொழில் ஸ்தானத்தில் வந்து சந்திரன் உட்கார போகிறார். வேலையில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். கூட இருக்கிறவன் வேணும்னே கடுப்பேத்தலமா my lot அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இல்லை வேலையில் இருக்கக்கூடிய ஓவர் ஸ்ட்ரெஸ் எல்லா பேர்டன் நம்ம தள்ள கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது சும்மா 2 நாள். ஆனால் வேலை பெருசாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது, சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்துக்கு வந்து சந்திரன் உட்காந்துருக்கும் போது தட்ரா கூரைங்கிற மாதிரி டபால்னு ஓப்பன் ஆகிடும். ஸோ கடகத்துக்கு பேசிக்கலாக நல்ல பணம் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய வெற்றியையும் மேன்மையும் அள்ளித்தருங்கிறதுல டவுட்டு கிடையாது. ஏன்னா குரு வக்கர நிலைகள் இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். கூடவே சந்திரன் போய் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக கிஃப்ட்டு மேலே கிஃப்ட்டு வரும். நிறைய பேருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். நிறைய பேருக்கு வீட்டு பத்திரம் வரும். சில பேருக்கு நகைகள் வாங்கக்கூடிய பிராப்தம். ஸோ மாறி மாறி நல்லது தான் நடக்கப்படுறது. ஸோ ஃபஸ்ட்டு 5 நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 2 நாள் மட்டும் ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள், அதே மாதிரி போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வீடு வைக்கிறது, நிலம் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஸோ மோரல்லஸ் கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது லாஸ்ட் 2 நாளில் மட்டும் பார்த்துட்டா போகிறோம். திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 85%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90%. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் முதல் 2 நாட்களில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் கவனமாக இருக்கிறது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காருன்னா பேசிக்கலாக பெண்களுக்கு தான் ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆண்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு, சளி தொந்தரவுகள் ஏற்படலாம். அதாவது பணம் வரும், ஆனால் அது லீகலான பணமாக இருக்காது. யாரோ நமக்கு கொடுக்கக்கூடிய கைமாத்தா வாங்கக்கூடிய பணமாக இருக்கலாம், வட்டிக்கு வாங்கக்கூடிய பணமாக இருக்கலாம். இந்த மாதிரி பணம் தான் முதல் 2 நாட்களில் வரும். ஆனால் ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன், ராகு, சந்திரன் நல்ல சேர்க்கை கிடையாது. அது என்னென்னா இன்ஃபெக்ஷனை உருவாக்கும். சுக்கிரன், ராகு, சந்திரன்னா வாட்டர்லேருந்து அப்படியே இன்ஃப்ளமேஷனாக மாறி நிமோனியா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெரி வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும் முதல் 2 நாட்கள். அதுக்கப்புறம் 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சந்திரன் போய் சனி பார்வையில் இருக்கனால பயணங்களில் சின்ன சின்ன தடைகள், இன்ட்யூஷன் பவர் நல்லாவே இருந்தாலும் அதை நம்மளால் செயல்படுத்த முடியாத கஷ்டம், சின்ன சின்ன அஞ்சுவது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் 10ஆம் இடத்துல எப்போ சந்திரன் வளரும், பல்ச்சுன்னு வேலை இருக்கும். வேலை ரொம்ப நல்லா இருக்கும். வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், பட்டை கலப்பும், துட்டுனா துட்டு, நல்ல பணம் வரும், சந்தோஷம் இருக்கும் அபாரமாக. அதுக்கப்புறம் தான் இருக்கிறது ஆக்சுவல் விஷயமே. எவெல்லாம் வந்து செவ்வாய் வக்கரமடைந்து சந்திரனோட சேஞ்சு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல உட்காரும்படுது, எந்த பிரச்சனை பழைய பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனை மறுபடியும் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். செவ்வாய் வக்கரம் அப்படின்னா செவ்வாய்னா நண்பன், எங்கே இருக்கிறது? லாபஸ்தானத்தில். அப்போ மூத்தவங்கனால பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, நண்பனினால பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, நல்ல ஆஃபர் வந்து நீங்கள் விட்டுருந்தாலும் சரி, அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ சிம்மராசி நண்பர்களுக்கு முதல் 2 நாட்கள் மட்டும்தான் ததினத்துவம். அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் அதிபதி போய் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார். பணம் வரும், வேற ஒன்றும் கிடையாது. ஏழாம் வீட்டில் போய் உச்சம் பெற்று உட்காந்துருக்காருன்னா மனைவி மூலியமாக பணம் வரும், கணவர் மூலியமாக பணம் வரும், துட்டுக்கு பஞ்சம் கிடையாது, வியாபாரம் சிறந்து இருக்கும். எல்லாம் கமிஷன் புரோக்கரேஜ், ஸ்கிராப் பிஸ்னஸ் இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நிறையா பேருடைய லைஃப் டைமில் இப்போ தான் வந்து ஒரு தேவைக்கு அதிகமான பணம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதே மாதிரி வரவும் செய்யும். அதுதான் இன்னொரு இன்ட்ரெஸ்ட். ரெண்டாவது பார்க்கும்போது அஷ்டமத்தில் போய் சந்திரன் உட்காந்து சனி பார்வையில் மாட்டின்னு இருக்கார். ஸோ சந்திராஷ்டமத்தோடைய பிரச்சனை கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். சனி பார்வையில் சந்திரன் மாட்டுவதுங்கிறது நல்லது கிடையாது. அதுவும் மேஷத்தில் போய் மாட்டின்னு இருக்கார். ஸோ கன்னி ராசி நண்பர்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல் 2 நாள் ரொம்ப சாதகமாக இருந்தாலும் அடுத்த 2 நாட்கள் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மூத்த பெண்களுடைய health, water infections, food infections, வயிறு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய சின்ன சின்ன டென்ஷன்லாம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். அதுக்கப்புறம் பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல குருவுடன் இணைந்த சந்திரன் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருங்கிறது மிகப்பெரிய நன்மை. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. உங்கள் ராசி லக்னத்தின் மேலே பார்வை விடுகிறது. அமோகமான ஒரு 2 நாட்கள் திவ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தை பார்ப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 நாள் இருக்கே, 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு புதன் வீட்டில், அப்புறம் சந்திரனும் வேற சேர்ந்துருக்கு, திரிகோணத்தில் சனி வேற உட்காந்துருக்கு. ஸோ வேலை தொழில் அந்தஸ்துகளில் மாற்றங்கள், சில பேருக்கு பிரயாணங்கள், சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர், சில பேருக்கு அதாவது என்னென்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் இல்லையேங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்துட்டுருக்கும். ஸோ பேசிக்கலாக கால் முட்டி ரொம்ப பத்திரமா இருக்கணும், மாமியாருடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் காக்கக்கூடிய ஒரு வாரம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 85, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி பெருமாளை மனசார பிடிச்சுக்குங்க. வெங்கடேஷோ வாசுதேவோ பிரத்யுன்னோமித விக்ரமஹ சங்கர்ஷனோனி விருத்தாத்மா சேஷாத்ரிபதிரேவச்சா அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்லது நடக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது? 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன், அவர் எங்கடா பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்கள் லக்னத்தினுடைய ஸ்தானாதிபதி, லக்னாதிபதி, ராசியாதிபதி 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். கூடவே ராகு உட்காந்துருக்கு, சந்திரன் உட்காந்துருக்கு. அதாவது அந்த ஒரு படம் இருக்குது, தெலுங்கு படம் ஒன்று பார்த்தேன் நான், விவாக போஜனம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெருசாக பெரிய டேபிள், ஏகப்பட்ட ஐட்டம், சாப்பிட்றதுக்கு தான் வாயும் வயிறும் இருக்காது, அந்த அளவுக்கு சாப்பாட்டு மேலே ஆசை வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து உணவில் இருக்கக்கூடிய ஆசை பாசம் எல்லாமே தயவுசெய்து கண்ட்ரோல் பண்ணிங்க. சுக்கிரன் ராகுவா மாதிரி சந்திரனை வேற தொடர்றார்.
ஸோ பேசிக்கலாக காசு பணம் லோன் வாங்குறது இதெல்லாம் நடக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது, நிறைய பேர் வீடு மேலே கட்டுறது, வீடு வாங்குறது, நிறைய பேருக்கு பெரிய பெரிய பணம்லாம் வரும். பட் the same time வயிறு உபாதைகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரன், மனைவி பேச்சை கேட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். ஆண்களுக்கு நான் சொல்கிறேன். பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா ததிகணதமாகும், பார்த்துங்கோ. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல சந்திரன் வந்து சனி பார்வையில் மாட்டிப்பார். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருக்கணும். பரத்தியாருடைய பேச்சை கேட்டு நம்ம வந்து எந்த டெசிஷனும் எடுக்கக்கூடாது. வியாபாரத்தில் கொஞ்சம் அமைதியாக ஸ்லோவாக போகிறது நல்லது. யாருக்காரு பணம் கொடுத்தோன்னா திரும்பி வராது, அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கணும். கொஞ்சம் மன அமைதி மட்டும் வாழ்க்கை துணைக்கு கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சத்த கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் போய் சந்திரன் உட்காந்துருக்காரு, குருவுடன் இணைந்திருக்கிறனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. அட் the same time குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுறது, தேவையில்லாத ஆலோசனைகளை மனசில் வர்றது, இந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட் 2 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரமடைந்து சந்திரன் சேர்ந்திருக்கிறார். திரிகோணத்தில் சனி இருக்கிறனால வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள் விற்பனை, வாங்குதல் ரெண்டுமே நடக்கும். செவ்வாய் வக்கரமாக இருக்கிறனால எந்த விஷயத்தையுமே முடிக்கிற வரைக்கும் வாயை திறக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி 9ஆம் இடம்னா பாக்யஸ்தானம், நிறைய பேருக்கு இந்த உஷ்ணம் சம்மந்தப்படுது, ஃபிஸ்டுலா சம்மந்தப்படுது, பைல் சம்மந்தப்படுது. ப்ளஸ் அதே மாதிரி வண்டி வாகனங்களில் இந்த மோட்டரு, இந்த சைலன்சர் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தை மட்டும் நல்லா பார்த்துக்கிறது முக்கியம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. சந்தோஷம்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 75% நல்லா இருக்குது. பொருளாதார ஏற்றம் 80% நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் முதல் 2 நாட்களில் பணம் மட்டும் கிடையாது, சந்தோஷமும் சேர்ந்து சேர்ந்து கொட்டும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, செமையாக இருக்க போகிறது. விரயஸ்தானாதிபதி போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கனால மறைமுகமான பண வரவுகள், எப்போவோ போட்ட பணம் இப்போ வருது. வாழ்க்கை துணையின் மூலியமாக பணம் வருவது, நண்பர்கள் மூலியமாக பணம் வருவது, குழந்தைகளுடைய லாபங்கள் நிறைய கொட்டுவது, முக்கியமான டீல்லாம் க்ளோஸ் பண்ணி பணம் வரும், வீடு விற்று பணம் வரும், வாகனம் விற்று பணம் வரும், புதுசாக வாகனங்கள் வாங்குவது, அடுக்கடுக்காக சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல போய் சந்திரன் உட்காந்துருப்பார். சனி பார்வையில் மாட்டின்னு இருக்க போகிற சார் வேலையாட்கள் மூலியமான சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை நிறைய கடன்காரங்க கேட்கலாம். இல்லை இஎம்ஐ கட்டக்கூடிய ஒரு நிலைமைகளில் உங்களை புஷ் பண்ணலாம். சில பேருக்கு வயிறு உபாதைகள் கொடுக்கலாம். இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதிகப்படியான சிரமத்தை நமக்கு கொடுக்குற மாதிரி சில சூழ்ச்சிகள் செய்யப்படலாம். இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. 7ஆம் இடத்துல சந்திரன் போய் உட்காந்து குருவுடன் சேர்ந்துருக்காருன்னா குரு பார்வை தட்டி எறியும் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வேலையை நீங்கள் பிரம்மாண்டமாக பண்ண போகிறீங்க. நிறைய பேருக்கு கல்யாணம், காது கூத்து, சமஸ்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம்னே சொல்லலாம். ஆனால் அஷ்டமத்தில் போய் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்க போகிறாரு. ஸோ பேசிக்கலாக பிபி சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி நரம்புகள் சார்ந்ததெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமைகள். இந்த டைம் பீரியடில் ட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க, திடீர்னு நரம்பை பிடிச்சி இழுத்துக்கும், அதெல்லாம் நடக்கும். சில பேருக்கு அடிவயிறில் பாதிப்பு கொடுக்கலாம், சில பேருக்கு சடனாக பெயின் ஷூட்டப் ஆகலாம், இதெல்லாம் இருக்கும். யாரெல்லாம் வயோதிக தோற்றம், அதாவது கொஞ்சம் 40 வயசுக்கு மேலே இருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பண்ணாது. என்ன பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு பண்ணணும், அவ்வளோதான். துளசி தீர்த்தம் சாப்பிட்டீங்கன்னா போதும், இந்த வாரம் முழுக்க முழுக்க நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்களில் காசு பணம் தேவைக்கு அதிகமாகவே வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா லாபஸ்தானாதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ தாயாருடைய ஹெல்த் மட்டும் பார்த்துட்டா போகிறோம், தாயார் மூலியமாக பணம் வரும், வீட்டு மூலியமாக சந்தோஷம், வீடு கட்டுவதன் மூலியமாக சந்தோஷம், வீடு வியாபாரத்தின் மூலியமாக சந்தோஷம், வீட்டுக்கு ஆடம்பரமான பொருட்கள் சேர்ப்பது, நிறைய பணம் சேருவது, இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். 5ஆம் இடத்துல சந்திரன் போய் கேது பார்வை இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், நிறைய விஷயங்கள்ல நம்ம செய்கிறதுக்கும் அதுக்கும் சஞ்சலங்கள் கொடுத்துட்டுருக்கோம். குழந்தைகளுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள், இல்லைன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியினால் பாதிப்பு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஆனால் மெயின் மேட்ருங்கன்னா 6ஆம் இடத்துல போய் சந்திரன் குருவோட சேர்ந்துருக்கனால நிறைய பேருக்கு லோன் க்ளோஸ் பண்ணது, கடன் தீருவது, படிப்பில் வெற்றியை கொடுக்கறது, போட்டி போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது, சுபத்துவமாக நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது. 7ஆம் இடத்துல போய் சந்திரன் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு புதன் வீட்டில் உட்காந்துருக்கனால வாழ்க்கை துணையோட கை பகுதிகளில் கவனமாக இருக்கணும். மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். யாரை பார்த்தாலும் அவங்கள உடனே நம்பிடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும், பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் நடக்கிற மாதிரி கிடையாது. தனுசு ராசி நண்பர்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் இருப்பதற்கான வாய்ப்புகள். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 65, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வீடு விற்பது, நிலம் விற்பது, வாகனம் வாங்குவது, வாகனம் விற்பது, 2 ஐட்டமும் மாறி மாறி நடக்கும். நிறைய பேருக்கு தொண்டை இஷ்யூஸ் வரும், த்ரோட்டில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல போய் சுக்கிரன் சந்திரன் ராகு எல்லாம் சேர்ந்துருக்கனால தொண்டை கட்டிக்கும். வாட்டர் இன்ஃபெக்ஷனால் இருக்கலாம். சில பேருக்கு சாப்பிடக்கூடிய உணவினால் குலோப் ஜாமுன்லாம் சாப்பிட்டீங்கன்னா தொண்டை புட்டுக்கும் பார்த்துங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல சந்திரன் சனி பார்வையில் போய் மாட்டின்ட்டு இருக்கனால மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் மட்டும் சத்த கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களை பிளான்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரகசியமாக செய்வது. ஆனால் வேலையெல்லாம் முடியும், கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக பங்கமோ பெருசாக நெகட்டிவாக சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்த கஜகேசரி யோகம் மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது. ஏன்னா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கிறது, குழந்தைகளுடைய ஆனந்தம் கொடுக்கறது, வீட்டில் பெரிய பெரிய நல்ல காரியங்கள் நடக்கிறது, சுப காரியங்கள் நடக்கிறது, பணம் வேற ஒரு ஆங்கிள்லேருந்து வருவது, ஒன்று ரெண்டுல இல்லை, நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானதே பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு சந்திரன் தொடர்புன்னா கண்டிப்பாக காரத்தை சாப்பிடக்கூடாது. வயிறு எரிச்சல், வயிறு வந்து பேசிக்கலாக அல்சர் மாதிரி விஷயங்கள்லாம் ஃபார்ம் ஆகிறது. நிறைய பேர் கரெக்ட் டைமுக்கு ஃபுட்டு, கரெக்ட் டைமுக்கு மாத்திரை மருந்துலாம் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு வேலைக்காரங்க மூலியமாகவும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலியமாகவும் சரி, ஆண்கள் மூலியமான தொந்தரவுகள், சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு லைட்டாக தலைவலியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. பேசிக்கலாக இந்த மாதிரி டைம் பீரியடில் ஹைட்ரேஷன் நடக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், அப்போ பிரச்சனை கிடையாது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு, பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸ் வாரம் அப்படின்னு சொல்லலாம். What is that mean அப்படின்னா, ராசி லக்னத்தில் சனி இருந்து பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருச்சுன்னா வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பதவிகள் தேடி வரும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம், பெரிய பெரிய விஷயங்களை சாதனை புரியக்கூடிய பிராப்தம் எல்லாம் நடக்கும். ஆனால் ஆல்ரெடி பழசு ட்ரை பண்ணி விட்டது தான் இப்போ நடக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு சந்திரன் சேர்ந்துருக்கு, சளி தொந்தரவுகள் வரலாம். ஆனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கபா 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 கபான்னு பணம் வரும், அந்தளவுக்கு பணம் வரும். வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் காத்தா போகிறோம், வேற பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. மூணாம் இடத்துல சந்திரன் போய் உட்காந்து மனசை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார், ஒரு 2 நாள் அலைச்சலை கொடுப்பார், அவ்வளோதான். வேறு பெருசாக நெகட்டிவ் நடக்காது. நாலாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது கண்டிப்பாக புதுசாக படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி, ஒரு வீடு கட்டுற மாதிரி, ஒரு நலம் வாங்குற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக எடுத்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் வந்து உங்களுடைய இயல்பான சுபாவத்தை நீங்கள் மாற்றாமல் இருந்தாவே நீங்கள் நல்லாயிருக்கும். ஸோ பெருசாக ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி கிடையாது. ஹெல்த்தை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெருசாக நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். செவ்வாய் சனியும் சேர்ந்தும்போது ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஹார்ட்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 80%, பொருளாதார ஏற்றம் பார்த்திங்கன்னா பட்டை கலப்பது 95%. அரங்கநாயகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். Here comes the மீன ராசி, லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்ல மாதிரி மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய ஹிமாலய சாதனைகளையும் நிறைய லக்ஸுரியான விஷயங்களும் நல்ல ஹெல்த்தும் நல்ல ஆரோக்கியத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஜம்முன்னு போய் ஒரு கூல்ட்ரிங்க் கொடுத்து கெட்டுக்கிற மாதிரி உங்கள் ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணிக்குவீங்க, நீங்களே பண்ணிக்கங்க. சுக்கிரன் ராகு சந்திரன் ராசி லக்னத்தில் முதல் 2 நாட்கள் இருக்க போகிறது. அப்போ அந்த ஹெல்த்தை யார் பார்த்துக்கணும்? நீங்கள் தான் பார்த்துக்கணும். கடவுள் நல்ல ஹெல்த்தை கொடுக்குறாருன்னா அதை பேணி காக்க வேண்டிய ஒரு அம்சம் நம்மக்கிட்ட இருக்கு. நம்மளே கெடுத்துட்டா என்ன பண்ண முடியும்? சரியா? ஹெல்த் மட்டும் பார்த்துட்டா போகிறோம். கரெக்ட் டைமுக்கு தூங்கணும், கரெக்ட் டைமுக்கு எந்த விஷயத்தையும் நீங்கள் சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு உங்களோட ஹெல்த்து டயட்டு பிரிஸ்க் வாக்கிங்னு இருந்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருப்பீங்க.
ரெண்டாம் இடத்துல போய் சந்திரன் உட்காந்துருப்பாரு. சனி பார்வையில் இருக்கனால குடும்பத்தில் சஞ்சலங்கள் கொடுக்கும். பணத்தட்டுப்பாடுகள் கொஞ்சம் இந்த வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் கொடுக்கும். சில கமிட்மெண்ட் கொடுத்தா செயல்படுத்த முடியாமல் டிஸ்டர்ப்ஸ் கொடுக்கும். சில விஷயங்களில் மட்டும் நம்ம சொன்னதே தப்பாக போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அதனால் ஒரு 2 நாள் மட்டும் அமைதியாக இருங்க, வேறு ஒன்றும் நெகட்டிவாக நடக்காது. ஆனால் மூணாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால மனசு ரொம்ப புலக்கித்தம், ரொம்ப சந்தோஷமாகக்கூடிய பிராப்தம். ஆனால் குருவும் சந்திரனும் இணைந்து மூணாம் இடத்துல உட்காந்து வந்து மனசுகளை நல்ல எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள்னால சுப செலவுகள் கொடுக்கும். அந்த சுப செலவுகள்னால குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அந்த குழந்தைகள் நன்னா உங்கள் மனசுக்குள்ளிரும். நிறைய பேருக்கு இந்த மாதம் இந்த வாரம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும்னே சொல்லலாம். அதுலேயும் லாஸ்ட் 2 நாள் ரொம்ப முக்கியமான நாட்கள். காலபுருஷனுக்கு 3ஆம் வீடாக இருக்கனால சந்திரன் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. காலபுருஷனுக்கு 3 இளைய சகோதரன் சகோதரிகள் கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். அதே மாதிரி உங்களுடைய கழுத்து பகுதிகள், உங்களுடைய கை பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் பார்த்து கொள்ள வேண்டியது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள்கிட்ட கம்யூனிகேஷனில் கிளியராக இருக்கணும். செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால தேவையில்லாத எண்ணங்கள் சொல்லாத சொன்ன மாதிரியும் சொன்னதை சொல்லாத மாதிரியும் திருப்பி திருப்பி பேசுகிற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய பேர் வேண்டான்னு சொன்ன வீடு வாங்குவீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்து அதாவது இது தேராதுன்னு விட்ட நிறைய விஷயங்கள் செய்வீங்க. வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள் மாற்றக்கூடிய, வாங்கக்கூடிய, டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய இந்த மாதிரி சுபாவம்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பேசிக்கலாக ராசி அதிபதி உட்காந்துருக்கக்கூடிய ராசி ஸ்தானத்திலேயே ராசி அதிபதி 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும், செயல்படுத்தக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். 10 பேருடைய உதவி உங்களுக்கு நாடி வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ மோரார்லெஸ் ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லாமல் நல்லா இருப்பீங்கன்னே சொல்லிடலாம் சிம்பிளாக. ஸோ முக்கியமானதே பார்த்தீங்கன்னா சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் 100% வந்து சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு வாரம் எல்லா விதமான சத்காரியங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா குகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.